அதாவது துல்ஹிஜாவுடைய ஒன்பது நாட்கள் நோன்பு பிடிப்பது தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது ஹதீதல் வருது அப்படி அதாவது ஹுனிதா ஹாலித் அன் இம்ராத்திஹி அன்பாது அஸ்வாஜி நபி சல்லா அலிஸ்லம் ஹுனை அஹ்புன் ஹாலித் ரஹீமஹுல்லா வரதியல்லாஹூ அன் அவங்களோட மனைவியை தொட்டு நபிமார்களுடைய சில சிலமனைமார்கள் தொட்டு வருது அதே மாதிரி ஹுன்தாஹின் ஹாலித் அன் உம்மி சலம் தொட்டு வருது அதே மாதிரி ஹப்ஸா ரதீலாவுடைய அறிவிப்பு வருது இதில் பல அறிவிப்புகள் வருவது ஹஃப் சார் அதிலிதான உடைய அறிவிப்பு வருது அப்பதாவதுல அந்த ஹதீஸ் வந்து வாயிஃ ஹதீஸ் ஹப்ஸார் உதிய அல்லாஹ் ஹதீஸ் லைஃப் ஆன ரசூஸ் இல்லாஹ் செல்லம் தொடர்ச்சியாக துல் ஹிஜா அவருடைய ஒன்பது நாட்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் தானே சுமும் இஸ் அதுல் ஹிஜா அப்படிங்கிற ஹதீஸ் வந்து ஹஃப் சார் அவதீல்லாவுடைய ஹதீஸ் லீஃப் ஆன முனிதா இபு ஹாலிதனுடைய பொறுத்த வரையில் அறிஞர்கள் சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொல்கிறார்கள் ஆனால் அந்த ஹதீஸ் வந்து மூத்தரிப் அதாவது வாயிஃப் ஹதீஸ் அதுல எழுத்துராபு இருக்கிறது என்னென்றால் குனிதாபின் ஹாலித் வந்து ஒரு இடத்துல தன்னுடைய மனைவி தொட்டு அறிவிக்கிறாங்க சில மனைவிமார்களை தொட்டு அதே மாதிரி வந்து அவர்களுடைய தாயை தொட்டு அறிவிக்கிறாங்க சில மனைமார்கள் அது மாதிரி உம்மு சிலமாரத தொட்டு அறிவிக்கிறாங்க அது மாதிரி வந்து பல அறிவிப்புகள் இதுல வருது இதுல சனதுலையும் எழுத்துராபு இருக்கு மத்தனையும் எல்துராபு இருக்கிறது ஹதீசனுடைய வாய்ஃபான வகைகள்ல ஒன்று தான் தனித்தனியா வரும்பொழுது அது சஹி இருக்கும் பல செய்திகளோடு வரும்போது முரண்பாடு இருக்கும் எனவே இது எழுத்தரா சஹி சனதன் மொமத்தன் இருக்கிறது எனவே அந்த அடிப்படையில் ரசூஸ் சுல்லா அலிஸ்லம் அவர்கள் அஹ் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் நோம் பிடித்தார்கள் என்ற ஹதீசல் அனைத்துமே பலவீனமான ஹதீசல் அது குறிப்பா அந்தவர் யார் சஹாபியா தாபியா என்பதை கருத்து முரண்பாடு இருக்கிறது ஹாஃபிஸ் பின் ஹஜர் அஸ்கானி ரஹிமுல்லா அவர்கள் தாபியை என்று தான் சொல்றாங்க அவனுடைய மனைவி யாருன்னு அறியப்பட இல்லை என்ற கருத்தையும் சில அறிஞர்கள் முன் வைக்கிறாங்க சில அறிஞர்கள் தாபி ஐயான்னு சொல்கிறாங்க சில அறிஞர்கள் வந்து சஹாபியான கருத்தையும் சொல்றாங்க அதுல கருத்து முரண்பாடும் இருக்கிறது எனவே சில அறிஞர்கள் அதாவது குறிப்பாக இமாம் ஜெயிலி அதே மாதிரி சில அறிஞர்கள் இதை வந்து ஹதீத வாய்ஃப் என்று சொல்கிறாங்க அது மாதிரி மமூத் ரஹிம்லா போன்றவங்களும் ஹதீச குறிப்பா அந்த என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ்ல பலவீனமான செய்திகள் என்பதாக சொல்றாங்க அப்ப அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது சல்லாஹ் அலி செல்லம் வந்து தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் நோன்பு பிடித்தார்கள் என்ற ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ் இன்னும் ஒரு ஹதீஸ் வந்து முஸ்லீம்ல வருது ஆயிஷா அன்ஹா அவங்களுடைய அறிவிப்பு அது எப்படி வருதுன்னு சொன்னால் ஐசர் சொல்றாங்க ரசூசல்லி செல்லம் அவங்க வந்து அஹ் முதல் பத்து நாட்கள் தொடர்ச்சியாக அதாவது அவர்கள் நோன்பு பிடித்ததை நான் பார்த்ததே இல்லைதா ரசூ செல்லம் துலிஜா அந்த பத்து நாட்களில் நோன்பு பிடித்ததை நான் பார்த்ததே இல்லை அவங்க பிடிக்கவே இல்லை என்ற கருத்தையும் சொல்றாங்க அதனால சில அறிஞர்கள் இந்த முதல் பத்து நாட்கள் அப்படி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து வந்து மக்ரு என்ற கருத்திலும் சில அறிஞர்கள் ஹசன் அல் பஸ்வரிமம் ஸூஹரி போன்றவங்க சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் மக்ரூ மக்ரு அல்ல அது அதை நான் விளங்கப்படுத்துறேன் அப்ப எனவே இந்த கருத்து இந்த ஹதீஸை வச்சு வந்திருக்கிற எனவே இந்த ஹதீசை எல்லாம் பார்க்கும் பொழுது அதாவது இவங்க பார்க்கும்போது முடியும் இருக்கிறது மேலதிகமாக மிக அஸ்பத் மிக உறுதியான ஹதீஸ் வந்து முஸ்லீம்ல வருது ஆயிஷா நாயுடைய ரசூ செல்லா செல்லம் இந்த பத்து தினங்களில் நோன் பிடித்ததை நான் பார்த்ததே இல்லை எனவே அந்த அடிப்படையில் இந்த காலங்களில் பொதுவாக நோன் பிடிக்கலாம் ஏனென்றால் ரசூ செல்லாஹெல்லம் செஞ்சது செஞ்சதில்லை என்ற அர்த்தம் வந்து சுண்ணத்தில் கொண்டு வராது ரசுசா அதை விட சிறந்ததை செய்திருப்பார்கள் அல்லது உம்மத்துக்கு கஷ்டமில்லை கஷ்டம் கொடுக்கூடாது என்பதற்காக வேண்டிய அவர்கள் அந்த ஆயிஷா நாயுடைய வீட்டில் அதை பிடிக்காமல் இருந்திருப்பார்கள் ஒருவேளை இந்த ரெண்டு ஹதீஸும் சகியா இருந்தாலும் கூட சில பொழுது நம்ம பிடிக்கலாம் பிடிக்காமல் இருக்கலாம் இது பொதுவானது என்பதைத்தான் இது கொள்ளும் என்ற கருத்தையும் சில முகத்தீசல் சொல்றாங்க அப்ப அந்த அடிப்படையில் குறிப்பாக தொடர்ச்சியாக ரசூசல்லம் ஒன்பது நாட்கள் நோன்பு பிடித்தார்கள் என்று நோன்பு பிடிப்பது என்பது சுன்னா அல்ல ஆனால் இந்த நாட்களில் செய்யப்படுற அமல்களுக்கு கூலி கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஒருவர் நோன்பு பிடித்தார்னா நிச்சயமாக கூலி அதிகமான கூலி கிடைக்கும் என்பதுதான் சரியான கருத்து அடுத்தது இல்லை இன்னொரு விஷயம் என்னடால்

இங்காங்க என்று நினைச்சு அந்த ஒன்பது நாட்களும் தொடர்ச்சியாக நோன் பிடிப்பது என்பது ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது ஆதாரபூர்வமான செய்திக்கு அமைய உள்ள விஷயம் கிடையாது என்பதுதான் இதுல சரியான கருத்து ஆகும்